சனாதானத்தை பற்றி பேசியவர்கள் முருகனுக்கு மாநாடு நடத்துவதே பாஜகவின் வெற்றி என முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். பாஜக சார்பில் சென்னை ஒய் எம் சி ஏ மைதானத்தில் தமிழகம் மீட்போம் தளராது உழைப்போம் என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்நிகழ்வில் பேசிய தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், பெரியார் பெரியார் என்று சொன்னவர்கள் தற்போது முருகா முருகா என்று சொல்வதாக விமர்சனம் செய்துள்ளார். மேலும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சமூக பாகுபாடு இல்லை என்றால் இந்த தமிழகம் கிருஷ்ண ஜெயந்தியின் முதல் வாழ்த்துக்களை தங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறது எனவும் கூறியுள்ளார்.
ஆன்மீகத்தை பற்றி பேசாதவர்கள் எல்லாம், சனாதனத்தை எதிர்த்தவர்கள் எல்லாம் இன்று முருகனுக்கு மாநாடு நடத்த வேண்டி இருக்கிறது என்றால் இதுதான் பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கின்ற முதல் வெற்றி என்று என்னால் சொல்ல இயலும். பெரியார் பெரியார் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் முருகா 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 என்று சொல்ல வைத்திருக்கிறது தமிழகம். இது தமிழக மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றி. முதலமைச்சர் சொல்கிறார், நான் கூட நேற்று சொன்னேன், ஏன் நேரடியாக சென்று அதை ஆரம்பித்து வைக்கவில்லை அந்த முருகன் மாநாட்டை என்று. ஆக ஓட்டுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதை இப்பொழுது முருகனையும் அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் முருகனுக்கு நன்றாக தெரியும் யாருக்கு ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும் என்று, யாருக்கு ஆசீர்வாதம் கொடுக்க கூடாது என்று. தன் மாமன் ராமனுக்கு செருப்பு மாலை போட்டதை அந்த முருகன் அவ்வளவு இலகுவாக மறந்து விட மாட்டான் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.